ஹாய் காய்ஸ், ஃபைனலாக நம்ம கொல்லிமலை ட்ரிப்பு பிளான் பண்ணாச்சு. ஆனால் கொல்லிமலைக்கு பைக்கில் தான் போகிறானே அப்படி பார்க்காதீங்க. நம்ம வந்து ட்ரிப்பு ஸ்டார்ட் பண்ண இடத்துக்கு நம்ம போயிட்டுருக்கோம். அதனால் பைக்லேருந்து இங்கே நம்ம ஒரு நாலு கிலோமீட்டர் தான். சரி, அங்கே போய் அப்படியே பசங்களோட அப்படியே ஜாயின் பண்ணிக்கலாம். போனோம். இந்த ட்ரிப்பு நம்ம ஆரம்பித்து போய் டேங்க் ஃபுல் பண்ணிக்கின்னு கொஞ்சம் அங்கே கொஞ்சம் ஜாலியாக பசங்களோட ஜாலியாக அப்படியே வைப் பண்ணிக்கின்னு கிளம்பியாச்சு. நாங்கள் இங்கேருந்து கொஞ்சம் லேட்டாக தான் கிளம்பணும். ஏன்னா நம்ம சீக்கிரமாக போக முடியாது. ஏன்னா சீக்கிரமாக போயிட்டாலும் நம்ம அஞ்சு மணிக்கு அஞ்சரை மணி தான் மலையில நம்ம அலோவ் பண்ணுவாங்க. சரி, அதனால் கொஞ்சம் ஸ்லோவாக போகலாம் அப்படின்னு நாங்கள் ஸ்லோவாக தான் இங்கேருந்து ஒரு பத்தரை மணிக்கு பதினொரு மணி தான் இங்கேருந்து கிளம்பணுமே. போயிட்டு ஒரு இடத்துல இடத்துல நாங்கள் டீ காஃபி குடிக்கிறதுக்கு சரி அங்கே போய் கு- ஏன்னா இங்கேருந்து எங்கேயுமே எல்லா டூரிஸ்ட்டுமே இப்படி போனாங்கன்னா இங்கேருந்து தான் போகணும்னு நினைக்கிறேன். ஆனால் இங்கே என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. ஒரு வேளை வியாபார தந்திரமாக இருக்கலாம். எல்லா வேன் பஸ்ஸுக்கும் மலை ஏற ஆரம்பிச்சாச்சு. அஞ்சரை மணிக்கு வந்தோம். அஞ்சரை மணிக்கெலாம் அலோவ் பண்ணிட்டாங்க. பகலில் ஏறாமல் நீங்கள் நைட் ஏறி பாருங்கள். நான் இது வ- நான் இது வரைக்கும் ரெண்டு மூணு வாட்டி நான் இப்போ போயிருக்கேன். நாங்கள் எல்லாமே பகலில் நாங்கள் ஏற மாட்டோம், நைட்டில் ஏறுவோம். நைட்டில் ஏறுறது கொஞ்சம் ஜாலியாகவும் இருக்கும், த்ரில்லிங்காகவும் இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். மலை மேலேருந்து கீழே பார்க்கறது நல்லா ஒரு ஜாலி தான். அது எப்பவுமே ஒரு வைப்பு தானே. அப்புறம் நாங்கள் ஒரு ஆறரை மணிக்கெலாம் போயிட்டு மேலே ஆறரை மேலே போயிட்டு ஆகாய நீர்வீழ்ச்சி அங்கே தான் போனோம். எட்டு மணிக்கு தான் உள்ளே விடுவாங்க சொன்னாங்க. சரி, அதனால் அங்கேயே இருந்துட்டு ரெண்டு மணி நேரம் அப்படியே போயிட்டு வேலை முடிச்சுக்கணும். ஃபைனலாக ஒரு எட்டு மணிக்கு உள்ளே விட்டாங்க. எட்டு மணி தான் உள்ளே போகணும். அது வரைக்கும் வெளியே தான் வெயிட் பண்ணியிருந்தோம். எல்லாருமே அதான் வெளியே தான் வெயிட் பண்ணியிருந்தாங்க. அதனால் உள்ளே போயாச்சு. நாங்கள்
வந்து நம்ம சார்ஜ் பண்ணிட்டு போனோமா தண்ணி பாட்டிலுக்கு.
ம் ம்
நம்ம உள்ளே போனால் நிறைய பார்க்கலாம். ஃபால்ஸு
அது நம்ம முப்பது வந்ததுக்கு குறுக்கில் பூந்து வந்துருக்கலாம், ஃப்ரீ தான்.
நிறைய பேர் குறுக்கு போயிட்டாங்க நம்ம பசங்க.
ம் ம்
நம்ம என்ன வேணா பண்ணிக்கலாம்.
So okay,
Hug mostly kiss my hug my etcetera etcetera ஆ பண்ணிக்கலாம்.
lovers லவர்ஸுக்குலாம் தகுந்த இடம்.
ஆனால் பியூட்டிஃபுல்லாக இருக்கும் பிளேஸு. உனக்கு இது பார்த்தோன்னே தெரியும் இது என்னன்னு.
ஓகே, ஸோ போ.
அப்படியே கீழே இறங்கி போயினே இருந்தோம். ஆனால் மேலே இருந்து பக்கத்துக்கு கீழே ஒரு நல்ல வைப்பு. ஆனால் இது ஒரு செங்குத்தாக இருக்கா, அதனால் ஒரு பயமாகவும் இருக்குது. ஏன்னா லைட்டாக கால் ஸ்லிப் ஆனாலும் உருண்டுங்கனே போய்
இது வந்து
பள்ளத்து கீழே நல்லா தண்ணி கீழே கிடக்க வேண்டியதான்.
வந்து அப்படி தான் இருக்கும்.
ம், நல்லா வந்துச்சு. தண்ணி சத்தம் நமக்கு ஒன்றும் கேட்கும். ஏன்னா தண்ணி கம்மியாக தான் வருதுன்னு மேலே வந்து சொன்னாங்க ஒருத்தவங்க. ஆனால் சரி போய் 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 பார்ப்போம், வந்தாச்சு போய் பார்க்கலாமே சொல்லிட்டு தான் கீழே இறங்கணும். இப்போ இவர் தான் எங்கள் அமிதாப் மாமா. தண்ணி சத்தம் ஒன்று கேட்கும் பாருங்க. ஏன்னா நான் இப்போ மைக் ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன், அதனால் உங்களுக்கு கேட்காது. இன்னும் கீழே இறங்க இறங்க தண்ணி சத்தம் இன்னும் பயங்கரமாக கேட்கும். ஏன்னா அது வந்து அடிக்கிற கீழே ஃபோர்ஸ் அப்படி. ஃபைனலாக நம்ம கீழே வந்தாச்சு. வாங்க ஃபால்ஸ்க்கு போகலாம். தண்ணி சத்தம் லைட்டாக கேட்கும் பாருங்க. ஏன்னா நான் சவுண்டு கம்மி பண்ணியிருக்கேன், ரொம்பவும் கேட்காது, லைட்டாக கேட்கும். நம்ம கிட்ட போயிட்டா இன்னும் உங்களுக்கு இன்னும் அதிகமாக சத்தம் கேட்கும். நம்ம கிட்ட போகலாம்.
எவ்வளோ ரெடி பாருங்க. மேலேருந்து வந்தால் எலும்பு, மேலேருந்து வந்தால் என்ன ஆகணும்னு தெரியாது. மேலே போய் சாப்பிட்டு சாப்பிடலாம் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நம்ம அருவி, நம்ம அருவியில் ஒன்றும் தண்ணி வரலங்க. ஏதோ மேலே மோட்டர் வச்சு இறக்குற மாதிரி தண்ணி வருது. அப்படி தான் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. நீங்களே பாருங்களேன். இந்த பாருங்கள், மோட்டர் வச்சு மேலே தண்ணி ஊற்றுது. எந்த ஆகாய நீர் வச்சாலும் தண்ணி இல்லை, இதுலையும் தண்ணி இல்லை. வந்ததே வேஸ்ட் தான். அப்படியே ஃபைனலாக கீழே இறங்கியாச்சு. ஒரு அஞ்சு மணிக்கெலாம் கீழே இறங்கணும். நாலு நாலரைலாம் கீழே இறங்கிட்டோம். ஃபைனலாக நம்ம முருகர் கோயிலுக்கு வந்தாச்சு. எவ்வளோ வாட்டி வந்தாலும் புதுசாக பார்க்குற மாதிரியே நம்ம முருகர் ஒரு ஃபீலிங். அவர் பார்த்தாலே ஒரு ஃபீலிங் வருது இல்லை, அதுதான் அதுதான் முருகர். ஓகே காய்ஸ், ஃபைனலாக ட்ரிப்பு ஓவர். பாய்.